O L Xல second hand bike நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க. அந்த விற்கிற ஒரு வண்டி பக்கா கண்டிஷன் இருக்குன்னு சொல்றாரு. டூ டேஸ்ல ரிப்பேர் ஆகுது, உங்களுக்கு செலவு ஏற்படுத்துது. ஹலோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நான் உங்கள் மோகன்ராஜ். Misrepresentation இதை பத்தி Section eighteen of the Indian Contract Act eighteen seventy டூல சொல்லியிருக்காங்க. ஒரு ஃபால்ஸான ஸ்டேட்மெண்ட்டை தவறுதலா மேக் பண்றது, இதுல எந்த விதமான இன்டென்ஷனும் இருக்கக்கூடாது. ஃப்ராட் அப்புறம் மிஸ்ரெப்ரசன்டேஷனை வேறுபடுத்தி காட்ட சொல்லி எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, ஃபியூச்சர்ல வீடியோ மேக் பண்ணலாம். கமெண்ட் பண்ணிடுங்க வேணும்னா. ஸோ மிஸ்ரெப்ரசன்டேஷன்ல எந்த விதமான தவறுதலான நோக்கமோ ஒரு எண்ணமோ இருக்காது. நம்ம ஃப்ராட்ல வந்து அந்த இல்வில் இருந்திருக்கும். இங்க பாத்தீங்கன்னா எந்த விதமான கெட்ட எண்ணமும் நோக்கமும் இல்லாம தவறுதலா அந்த தவறை இவங்க வந்து உண்மைன்னு நம்பிதான் செஞ்சிருப்பாங்க. அந்த ஓஎல்எக்ஸ் கூட வந்து அவர் வண்டி அவர் யூஸ் பண்ணியிருப்பாரு, அது நல்லா தான் இருந்திருக்கும். அவர் காசு தேவை அதை வித்திருப்பாரு. இங்க அந்த டேமேஜஸ் அவருக்கு ஆகுதுன்னா வந்து எந்த விதமான கிளைமும் கிடைக்காது. ஸோ அதுதான் வந்து Misrepresentation. அங்க ஃப்ராட் இருக்குதுன்னு ப்ரூவ் பண்ணா மட்டுமே தான் அந்த ரிவார்டு அவங்களால கிளைம் பண்ண முடியும். இதுக்கு வந்து ஒரு லேண்ட்மார்க் கேஸ்ல பார்க்கணும்னா டெரி வெர்சஸ் பீக். இது வந்து எயிட்டீன் எயிட்டி நைன்ல நடந்த கேஸ். எங்கன்னு பாத்தீங்கன்னா ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ். இந்தியாவில எப்படி சுப்ரீம் கோர்ட்டோ அந்த மாதிரி யூகேல இருக்க டாப் மோஸ்ட் கோர்ட்னு, அது அபெக்ஸ் கோர்ட்னு சொல்லலாம். ஸோ அந்த பீரியட்ல பீக்ன்றவர் ஒரு இன்வெஸ்டர்.